அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு தீராத நோய்கள். ரொம்ப நாளாக ஒரு மனிதர் நோயால் படுத்திருக்கிறாரு, குடும்பத்திலையும் சங்கடமாக இருக்குது, ஒன்று போகணும் இல்லைன்னா இருக்கணும், இப்படி நிறைய இடங்களில் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கின்ற, அதாவது இருக்காங்க, உயிர் இருக்கிறது, ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆள் பாதுகாப்பு இருக்க வேண்டி இருக்கிறது. அவர்களை எழுப்பிடலாமா அப்படின்னா எழுப்புறதுக்கு ஒரு வழி. தொடர்ச்சியாக 48 நாள் ஒரு மனிதனுக்கு அவர் இந்த வீட்டுக்கு தேவை. ஏன்னா கொஞ்சம் பென்ஷன் கின்ஷன் வாங்கினாரு, இன்னும் ஒரு 10 வருஷம் இருந்தால் 2 குழந்தைகளை கரையேற்றலாம், குழந்தைகளோட படிப்புக்கு அவருடைய பென்ஷன் தேவைப்படும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் என்ன செய்யணும்னா, டெய்லி காலையில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காயை உடைக்கணும், நல்லா திருகி பால் எடுக்கணும். 100 மில்லிலேருந்து 150 மில்லி பால் எடுத்து அதில் பனங்கள் கண்டு போட்டு நல்லா கொஞ்சம் சூடாகத்தான் கொடுக்கணும், சூடாகத்தான் கொடுக்கணும். என்ன காரணம்னா கொஞ்சம் குளிர்ச்சி ஆயிடுச்சுன்னா அது வேற மாதிரி ஆயிரும். அப்போ பனங்கள் கண்டு போட்டு அந்த தேங்காய் பாலில் 100 கண்டிப்பாக வேணும், 150 வரை குடிக்கலாம். இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டவனை எழுப்பேறணும்னு நினைச்சிட்டீங்கன்னு வைங்க, எல்லாரும் இந்த பணம் இந்த பாலெல்லாம் குடிச்சா என்ன சொன்னா ஒரு மாதிரி குளிர்ச்சியாகி செத்து போயிடுவார் அப்படின்னு நினைக்காதீங்க. அதற்குத்தான் என்ன சொன்னால் சூடுபடுத்த சொல்கிறது. வெது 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 வெதுன்னு சூடுபடுத்தணும். சூடுபடுத்தி ஒரு மனிதனுக்கு 48 நாள் தொடர்ச்சியாக கொடுக்கணும். எல்லா மனிதர்களுமே வாரத்தில் 2 நாள் இந்த தேங்காய் பால் எடுத்து ஆன் பண்ணி எல்லாருமே என்ன சொன்னான்னா ஒரு 2 தேங்காயை உடைங்க. 2 தேங்காயை உடைச்சி என்ன சொன்னான்னா வீட்டில் இருக்கிற 4 பேருக்கு நல்லா திருகி பால் எடுத்து ஒரு சட்டியில் நல்லா பனங்கற்கண்டு நயம் பனங்கற்கண்டு வாங்கி போட்டு 100 100 மில்லி டீக்கு பதிலாக கொடுத்துருங்க வெறும் வயிற்றுல. இதை வாரத்தில் 3 நாள்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் எல்லாமே சுறுசுறுப்பாகவும் நன்றாகவும் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. இது ஆதி காலத்தில் சொல்லப்பட்டுள்ள பரிகாரம். அதற்கடுத்து கண் திருஷ்டியால் சில பேர் பாதிக்கப்பட்டு ரொம்ப சிரமத்திற்கு உள்ளாகி உடலில் சங்கடங்கள், பிரச்சனைகள், மனச்சோர்வுகள் எல்லாமே ஏற்பட்டு கொண்டிருக்கும்.
அப்படி இருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, அப்படி கண் திருஷ்டியால் சிக்கியவர்கள் அவர்களுடைய உயரத்திற்கு, அவர்களுடைய ஒரு உயரத்திற்கு கருப்பு நூல் ஒன்று ரெடி வேணும். இந்த நூல் நல்ல கனத்த நூல் இப்போ எல்லாம் கிடைக்குது. அந்த எம்ப்ராய்டு நூலுன்னு சொல்லுவாங்க. எம்ப்ராய்டு நூல் வந்து என்ன சொன்னா, உங்களுடைய உயரத்தை அளந்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு உயரத்துக்கு எடுத்துக்கிடுங்க. ஒரு கருப்பு நூல் ஒன்று எடுத்துக்கணும், ஒரு சிவப்பு நூல் எடுத்துக்கணும். அப்போ கருப்பு நூல், சிகப்பு நூல், வெள்ளை நூல், இந்த 3 நூலும் தன்னுடைய உயரத்திற்கு எடுத்து ஒன்றாக சேர்த்து இந்த நோய்வாய்ப்பட்டவரை வந்து என்ன சொன்னான்னா கூட்டிட்டு போகணும். கூட்டிட்டு போய் வாகை மரம்னு ஒன்று இருக்கும். வாகை மரம் இன்னும் இருக்கும். அது நெத்துகள்லாம் கொஞ்சம் நீளமான நெத்துகளாக இருக்கும். அந்த வாகை மரத்துல வந்து என்ன சொன்னா நல்லா சுத்தி கட்டிடும். கட்டி விட்டு வந்துடணும். அப்ப கெட்டி விட்டு வந்துட்டீங்கன்னா அவரது நோய் விரைவில் குணமாயிரும். 3 மாசம் 6 மாசம் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு இருக்க வேண்டியது இருக்கு, காலில் கெட்டு போட வேண்டியது இருக்கு, பிரச்சனை நிறைய இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா செஞ்சிருங்க. இதுல இன்னொரு ரொம்ப விசேஷம் என்ன சொன்னா, கிரகண காலங்களாக இருக்கும் பட்சத்தில், கிரகண காலங்களாக இருந்துச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா அந்த காலத்துல இந்த மாதிரி கட்டலாம். கிரகண காலத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கையளவு அல்லது 3 அல்லது 5 முழம் நூலில் 3 முடிச்சுகள் போட்டு அதை வாங்கி ஒரு கிணற்றில் போட. இதே 3 நூலு ஒரு முழம் சிவப்பு வெள்ளை நூல் வாங்கி, இது கிரகண காலத்தில் மட்டும்தான். அப்ப அதை வந்து என்ன சொன்னா, கை முழம் ஒரு முழத்திற்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆணாக இருந்தால் வலது கை, பெண்ணாக இருந்தால் இடது கை, இந்த 3 நூலையும் வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெடி பண்ணி அந்த நூலில் ஒரு முழ நூலில் 3 முடிச்சு, 3 முடிச்சு, அந்த கடைசியில் ஒன்று, இந்த கடைசியில் ஒன்று, நடு சென்டரில் ஒன்று, 3 முடிச்சு ஆகி போச்சா. இதை வந்து என்ன சொன்னான்னா வந்து கிரகண காலத்தில் வந்து அதை வந்து என்ன சொன்னா கிணற்றில் போட நோய்வாய்ப்பட்டவர் சீக்கிரம் எந்திரிச்சிருவார். நோய்வாய்ப்பட்டவர் சீக்கிரம் எந்திரிச்சிருவார், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதெல்லாம் வந்து ரொம்ப ரகசியத்திலும் ரகசியமான பரிகாரங்கள். அப்ப சாதாரணமாகவே வந்து நோய்வாய்ப்பட்டவர் நீண்ட நோயோடு இருக்கிறவங்களுக்கு மருந்து என்று சொல்லக்கூடியது தேங்காய் பாலை கொடுக்கலாம், எழுப்பி விடலாம். அதோட அவருடைய உயரத்திற்கு கருப்பு சிகப்பு வெள்ளை நூல் 3 ரெடி பண்ணி ஒன்றாக திரித்து நல்லா இது பண்ணிட்டாலே போதும். திரித்து அந்த நோய்வாய்ப்பட்ட நபரை கூட்டிட்டு போய் வந்து என்ன சொன்னோன்னா வாகை மரத்தில் வந்து நல்லா சுற்றி கட்டிடணும், கட்டி விட்டு வந்துடணும். இது நோயை குணப்படுத்தும். திருஷ்டி எதுவாக இருந்தாலும் அடிச்சிடும். கிரகண காலங்களாக இருக்குன்னா அவர் கை மூலத்திற்கு 3 வெள்ளை சிவப்பு கருப்பு நூல்களை ரெடி பண்ணி 3 முடிச்சு போட்டு கிணத்துல போய் போடணும். இப்போ கிணறுகள் இருக்கிறது இவ்வளோ மூடி போட்டு வச்சிருக்காங்க, அதில் போட்டு வந்துருங்க. கண்டிப்பாக திருஷ்டி தோஷம் போய் நோய் நொடிகள் விலகி போயிடும். இது ஒரு அற்புதமான வழி. இன்னொன்னு என்ன சொல்றான்னா, சகடதோஷம் அப்படின்னு இருக்கு. சகடதோஷம் நீக்கும்படி. சகடதோஷம் ஒரு மனிதன் ஜாதகத்தில் குருவுக்கு 6 8 சந்திரனோ சந்திரனுக்கு 6 8 குருவோ இருந்தால் இது பெரும்பாலும் சகட யோகமாக சொல்லப்படுகிறது. சகட யோகம். இந்த அமைப்பை பெற்ற ஜாதகர் தன் வாழ்நாளில் வந்து ஏறி இறங்கி ஏறி இறங்கி சங்கடப்பட்ட நிலைகள்ல தான் இருப்பாங்க. இது ஒரு நிலையற்ற வாழ்க்கையா இருக்கு. என்னடா நேற்று நல்லா இருந்தேன் இன்னைக்கு படுத்துட்டேன், முந்தானத்து நல்லா இருந்தேன் இன்னைக்கு படுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த சகடதோஷம் என்பது 6 8 குருவுக்கு 6 8 12 சந்திரனும், சந்திரனுக்கு 6 8 12 குரு இருப்பது தான் சகடதோஷம். இது ஒரு நிலையற்ற வாழ்க்கையாக இருக்கும். அப்ப இதை வந்து நாம் வந்து சரிப்படுத்துவதற்கு ஆன்மீக ரீதியாக ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா அப்படின்னா, ஆதிசங்கரர் உருவாக்கிய சௌந்தரிய லகரி என்னும் பாடலை படிக்கணும். அது நிறைய பாட்டு இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா படிக்கணும். சௌந்தரிய லகரி பாடலை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு பாட்டு, 2 பாட்டு, காலையில ஒன்று, மதியம் ஒன்று, நைட்டு ஒன்று, அந்த இதை வந்து இதில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நெட்டில் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்லை புக்கை வாங்கிக்கிட்டு என்ன சொல்கிறாங்கன்னா அழகாக படிங்க. இல்லைன்னா சௌந்தரிய லகரி பாட்டை வந்து வீட்டில் வந்து 6 8 12 இந்த மாதிரி குருவும் சந்திரனும் இருக்கிற மாதிரி இருந்தா, சந்திரனுக்கு 6இல் குருவுக்கு 6இல் இப்படி இருந்தாலும் இந்த சகட தோஷத்தை போக்குவதற்கு சௌந்தரிய லகரி பாட்டை வீட்டில் போட்டு கேளுங்க. அதற்கு அடுத்து என்ன சொல்றான்னா வந்து ஸ்ரீசக்கரம் இருக்கு பார்த்தீங்களா? ஸ்ரீசக்கரம் இந்த 6 8 12 அப்படிங்கிற இந்த தோஷம் குருவுக்கு 6 8, குருவுக்கு 6 8 சந்திரன், சந்திரனுக்கு 6 8 குரு இருக்க பிறந்தவர்கள் ஸ்ரீசக்கர எந்திரத்தை வந்து வீட்டில் வைத்து ராஜராஜேஸ்வரியை நினைத்து வழிபட்டு வர சீக்கிரமே வாழ்க்கையில் பாதிப்பு வந்து சீராவதை நாம் கண்டிப்பாக காணலாம். அதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பெயர் நிலைக்கும் அளவுக்கு ஏதாவது ஒரு காரியத்தில் தாங்கள் பெயரும் நிலை பெற்று வாழ்க்கை வளம் பெறுவதற்கு இந்த சகட தோஷத்தை நீக்குவதற்கு சௌந்தரிய லகரியுடைய பாடலை கேட்பதும், ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணி சந்தனம் வச்சு டெய்லி பத்தி காட்டி வந்து அந்த ராஜராஜேஸ்வரியை வந்து நீங்கள் அனுதினமும் நினைத்து வர இந்த கர்மாக்கள் வந்து குறைவதற்கு ஒரு இலகுவான வழி இது. இந்த சகடதோஷம் என்பது என்ன சொன்னா பெரிய ஏற்றம், பெரிய பள்ளம், பெரிய ஏற்றம் இறக்கம் இப்படி இருக்கத்தான் செய்யுது, மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. இதற்கு தீர்வு சௌந்தரிய லகரியும் ஸ்ரீ சக்கரம் தான். பரிச்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள். அந்த நூல் கட்டி பரிகாரத்தையும் செய்து பாருங்கள். வயதானவர்கள் வந்து என்ன சொன்னான்னா சீக்கிரம் எழுந்திருப்பதற்கு அவர்களுக்கு வந்து இந்த தேங்காய் பாலில் பனங்கற்கள் போட்டு சூடுபடுத்தி ரெகுலராக கொடுக்கலாம். ஒன்றும் பிரச்சனைலாம் இருக்காது. கண்டிப்பாக வந்து அவர்கள் தெம்பா எந்திரிச்சிருவாங்க. அதாவது வந்து தேங்காய் பாலுக்கு அவ்வளோ வீரியம் உண்டு. இதெல்லாம் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்க வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.